அவரை பார்த்துக்கிட்டு இன்னொன்று டூப்ளிகேட் ஒன்று வருது, தளபதி பேரை வச்சுக்கிட்டு இன்னொரு டூப்ளிகேட் வருது. அவர் மாதிரி சைக்கிள் ஓட்டுறதும், அவரை மாதிரி இது பண்ணுறதும், அவர் மாதிரி மூணு ரிலீஜனை கும்பிட சொல்லிட்டு காமெடி பண்ணுறதும், பக்கத்தில் இருக்க யோகி பாபு சிரிக்கிறதும், விசில் போடு கூட ஓகேவாக தான் இருந்தது. நாங்கள் கூட அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். பார்த்தா செகண்ட் சிங்கிள் சொல்லிட்டு சொல்லியிருந்தான். ஐயோ, இது எதிர்பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். ஏன்னா சின்ன சின்ன பொரிஸ் பொடிசுங்கெல்லாம் இறங்குதுங்க. நான் எந்த பொடிசை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஐயோ, தமாஷ் பண்ணிருக்காங்கண்ணா. அதாவது நாங்கள் வந்து அந்த விஜய் அப்பப்போ பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வில்லன் வந்து அடிக்க வருவான், இப்போ வேறு அந்த ரியாக்ஷன் தான் போடணும் போல இருக்குது. ஏன்னா நாங்கள் ஏதோ ஃபன் பண்ணின்னுக்குறோம். உங்கள் பர்த்டே அப்டேட் அப்போ நாங்கள் வந்தோமா? ஆக எதுக்குண்ணா இப்போது அவர் போகலன்னா தான் பிரச்சனையே. இப்போ அவர் போகல, நாளைக்கு விஜய்லாம் ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்ணுறான்னா போடுவான் தெரியுமா? போட்டுருவான். விஜய் ஃபேன்ஸு இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன் டொன் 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 அந்த லைன் போட வச்ச அந்த மேடம் இருக்குல்ல, அந்த மேடம் இப்போ பேசினுக்கே ஏன் அந்த இஷ்யூஸ்க்கு ஏன் பேசலை? நான் கேட்குறேன். ஃபுல்ஃபில் பண்ணிச்சு, பட் இந்த ஃபுல் மீல் சாப்பிட்ட ஒரு இது இல்லை. ஒரு ஃபிஃப்டீன்த் பர்த்டேனா ஓகே, ஒரு ஆப் ஒரு டீசர் விட்டாங்க ஓகே, அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. பட் பத்தலை, எங்களுக்கு பழைய யுவன் வேணும், பழைய யுவன் வேணும்னு கேட்டேன். இப்போ என்ன பழைய யுவன் வேணும், ஏ அந்த பழைய பாட்டு எடுத்து விட்றா அப்படின்னு தான் எடுத்து போட்டிருப்பாங்களே, சரிங்களா? அந்த மகேஷ் பாபு அடிச்சு, மகேஷ் பாபு யாராவது நம்ம த நம்ம ஆளுங்க திட்டினாங்கன்னா பவன் கல்யாண் ஃபேன்ஸ் வரான், பவன் கல்யாண் ஃபேன்ஸ் யாராவது திட்டினாங்கன்னா பாலையா ஃபேன்ஸ் வராங்க. நம்ம ஃபேன்ஸுக்கு நம்மளே அடிச்சாங்கன்னா அவனுங்க கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறீங்க ஏன்? ஐயோ அப்படி பா ஹார்ட் பீட்டே வந்துருச்சு. ஐயோ அதுக்கப்புறம் விஜய் பண்ண மாட்டாரா, குவைட் பண்ணிட்டாங்களா? ஆமாம், அந்த செவன்டீன் வரதுக்குள்ளே ஒட்டஞ்சிச்சு, மோ நாங்கள் எல்லாம் உடஞ்சிட்டோம். ஐயோ அரசியல் வரட்டுங்க, எல்லாருமே தான் அரசியல் வராங்க, அவங்களோட அவங்க ஒர்க்கை பண்ணி தான் இருக்கிறாங்க. வந்தீங்கன்னா உங்கள் மூவிஸை செலிப்ரேட் பண்ணிட்டு போங்க, அடுத்தவங்கள அஸ் இது பண்ணாங்க, ஹர்ட் பண்ணாங்க. நாங்கள் ஏதோ ஃபஸ்ட் லுக் தான் விடுவாங்கன்னு நினச்சேன். அகெயின் ஏதோ ஒரு போஸ்ட் தான் விட போகிறாங்க. ஏன்னா கோட் அப்டேட் வந்து எங்களுக்கு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்தது. விசில் போர்டு கூட ஓகேவாக தான் இருந்தது. நாங்கள் கூட அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். பார்த்தா செகண்ட் சிங்கிள் சொல்லிட்டு சொல்லியிருந்தான். ஐயோ இது இந்த டைமில் வர வேண்டிய அப்டேட்டே இல்லையடா. ஒரு ஒரு மாதிரி தீபாவளினா பட்டாசு இருக்கணும்ல, வெறும் ஸ்வீட் மட்டும்தான் எப்படி ப்ரோ? ஒரு ஃபயராக இருக்கணும்னு பார்த்தா நாங்கள் பன்னெண்டு மணிக்கு எப்படியோ ஒரு போஸ்ட் தான் விட போகிறோம். வீடியோவா? டேய் என்னடா வீடியோ போ அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எங்களால் நம்ப முடியல. ஓ my God teaser. ஆனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருக்கலாமோன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறோம். பட் அந்த லாஸ்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு கட்டு வந்தது. எப்பா ஏய் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க, அட்லீஸ்ட் ட்ரைலராச்சும் விடுங்க அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. இல்லை யார் ஹீரோ யார் வில்லன்னே தெரியல. அது ஒரு ஷார்ட் அது வண்டி திரும்பினா பிளாக் பஸ்டர், மைண்ட் ப்ளோயிங். ஏன்னா ஏஐ டெக்னாலஜி நம்ம இதில் தான் இல்லை, அது வந்து ஒரு நிறைய ஜெமினி அந்த மாதிரி மூவிஸ்லாம் எடுத்த டீம் தான் இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. Mind blowing. பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு, ஃப்ரண்ட்டில் உட்கா உட்காந்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஏதோ ஒரு பாஸ்ட் ஃப்யூச்சர் படம் மாதிரி தான் எனக்கு டைம் ட்ராவல் மாதிரி தான் இருக்குமோ எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இப்போ என்னென்னா ஒரு செகண்ட் சிங்கிள் பார்த்தோன்னே என்ன ஆகுதுன்னா, ஒருவேளை அப்பா பையனாக இருக்குமோன்னு யோசிக்க தோணுது. ஒரு இல்லைன்னா அவரே பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சரில் வரலாம்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியல. எப்படி அதை ட்ரைலராச்சும் விட்றீங்கயா அப்படி தான் இருந்தது. பட் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான அப்டேட் தான் கொடுத்தாங்க. Thanks AGS. அப்புறம் ஹாப்பி பர்த்டே தளபதினா எப்போவுமே. ஆனால் படத்தை மட்டும் ஸ்டாப் பண்ணாதீங்கண்ணா. நேற்று ஒரு செவன் ஸ்க்ரீன்லேருந்து ஒரு வீடியோ விட்டான். அது அந்த வீடியோ கண்டிப்பாக போய் பாருங்கள். அது சிக்ஸ்டி நைன் அப்படின்னு வரும்போது ஐயோ அப்படி பா ஹார்ட் பீட்டே வந்துருச்சு. ஐயோ அதுக்கப்புறம் விஜய் பண்ண மாட்டாரா, குவைட் பண்ணிட்டாங்களா? ஆமாம், அந்த செவன்டீன் வரதுக்குள்ளே ஒட்டஞ்சிச்சு. மோ நாங்கள் எல்லாம் உடஞ்சிட்டோம், ஐயோ ஐயோ அப்படின்னு. அரசியல் வரட்டுங்க, எல்லாருமே தான் அரசியல் வராங்க. அவங்களோட அவங்க ஒர்க்கை பண்ணின்னு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ குவைட் பண்ணாதீங்கண்ணா எங்களுக்காக. பவன் கல்யாணே இப்போ டெபியூட்டி சிஎம்மாக தான் ஆகிறாரு, அவரே நடிக்கிறது இல்லையா? அது மாதிரி நீங்கள் நல்லது பண்ணுங்கள். நீங்கள் நல்லது பண்ணுறதுக்காக மற்றவங்க எவ்வளோ ஃபேன்ஸுங்க அவங்கள கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு தான் என்னோடய ஸ்மால் ரெக்வஸ்ட். அதுக்கப்புறம் மூவிஸை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு ஆக்டருக்குமே இப்படி ஒரு பேங்கரான ஒரு ஷோ, எட்டு ஷோவுமே விஜய் படம் எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லு. அப்படி இப்போ நாங்கள் இப்படி ஒரு ஷோ ஃபிஃப்டீன்த்து பர்த்டேக்கு இப்படி ஒரு பேங்கரான ஒரு அப்டேட் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. Thanks Kamala theatre, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. துப்பாக்கி படம் பார்த்தாச்சு, இப்போ அகைன் மெர்சல் பார்க்க போகிறேன். ஸோ ஈகராக வெயிட் பண்ணுறேன். நான் இப்போ நான் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கணும், அதுக்காக தான் மெயினாக வரது, தளபதியை பார்க்கணும். ரெண்டாவது வந்து செகண்ட் சிங்கிள் பற்றி கேட்டிருந்தீங்களே, செகண்ட் சிங்கிள் கேட்டிருந்தேன், நல்லா இருந்தது. எங்களுக்கு என்னென்னா இப்போதைக்கு வந்து செகண்ட் சிங்கிள் இப்போதைக்கு விட்டுருக்கலாமோன்னு ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இதெல்லாம் படம் அன்பேனம் சாங் நீங்கள் கேட்டிருப்பீங்க, படம் நா ஒரு நாலு நாள் கழிச்சு தான் விட்டாங்க. ஸோ எதெல்லாம் கொஞ்சம் ஒரு அப்டேட் எக்ஸைட் ஏற்றுமோ அந்த மாதிரி அப்டேட் கொடுங்கன்னு தான் என்னோடய ஸ்மால் ரெக்வஸ்ட். மற்றபடி ரொம்ப
ஸோ இந்த சாங் உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணல.
ஃபுல்ஃபில் பண்ணிச்சு. பட் இந்த ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ட ஒரு இது இல்லை. ஒரு ஃபிஃப்டீன்த்து பர்த்டேனா ஓகே, ஒரு ஆப் ஒரு டீசர் விட்டாங்க ஓகே, அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. பட் பத்தலை அப்படின்ற ஒரு மைண்டில் தான் இருக்கேன்.
இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க அது இந்த என்னை தோடும் தென்றல் உன்னை தோடவில்லையான்னு சொல்லி சூர்யாவோட அதுதான் ஆரம்பிச்சாங்க.
அது நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அது யுவன் வந்து பாவம், எங்களுக்கு பழைய யுவன் வேணும் பழைய யுவன் வேணும்னு கேட்டேன். இப்போ என்ன பழைய யுவன் வேணும், ஏ அந்த பழைய பாட்டு எடுத்து விட்றா அப்படின்னு தான் எடுத்து போட்டிருப்பாங்களே. நீங்கள் பழைய யுவன் வேணும்னா பழைய யுவன் பாட்டு ரீமிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பாரு. சும்மா அவன் கேட்டுருந்தா என்ன பண்ணுறது? அவரு புதுசாக மனுஷன் என்னென்னமோ ட்ரை பண்ணியிருக்காரு. ஏன் கருடனில் பண்ணார் பிஜிஎம், அது உங்களுக்கு நல்லா இல்லையா? அப்போ கூட உங்களுக்கு பழைய யுவனாக வரலையா? இல்லை அந்த ஸ்டாருக்கு பண்ணார் அது உங்களுக்கு தெரியலையா? எது விஜய் பண்ணாலுமே குறை சொல்கிறதுக்கு ஒரு ஆளுங்க இருப்பாங்கண்ணா, சரிங்களா? விசில் போடு பிடிக்காதுன்னு ஒரு நான் ஒரு பையன் சொன்னான். அந்த பையனே தனியாக யூடியூப்பில் பாட்டு வைப் பண்ணினாரு.
அவங்களாம் நினச்சா சிரிப்பு தான் வருது. ஒருத்தவங்களுக்கு பிடிக்குதுன்னா விட்டுருங்க, பிடிக்கலையா தனியாக ஹர்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? இப்போ கூட பார்த்தேன் நிறைய பேர் வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லை சில ஃபேன்ஸுங்களை. என்னென்னா படம் நாங்கள் விஜய் ஃபேன்ஸ் படம் பார்த்துன்னு இருக்கோம். நாங்கள் நினச்சிருந்தா அந்த ஃபேன்ஸ் தானே அவங்க ஆக்டர் ஃபேன்ஸ் கத்துறானுங்க, அவன் வேஸ்ட் அந்த ஆக்டர் விஜய் வே அப்படி சொல்லிட்டு தப்பு தானேண்ணா. அதெல்லாம் அப்படிலாம் தவிர்க்கணும். அது எல்லா ஃபேன்ஸுமே தவிர்க்கணும். அவங்கவுங்க ஃபேன்ஸை செலிப்ரேட் பண்ணுறீங்களா, வந்தீங்கன்னா உங்கள் மூவிஸை செலிப்ரேட் பண்ணிட்டு போங்க. அடுத்தவங்கள அஸ் இது பண்ணாதீங்க, ஹர்ட் பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ இந்த வீடியோ விட்டதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ அஜித் ஃபேன்ஸ் வந்து ஒரு கார் ரேஸ் வீடியோ விட்டுருக்காங்க, அதை பார்த்தீங்களா?
ஐயோ தமாஷ் பண்ணிருக்காங்கண்ணா. அதாவது நாங்கள் வந்து அந்த விஜய் அப்பப்போ பார்த்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வில்லன் வந்து அடிக்க வருவான், இப்போ வேறு அந்த ரியாக்ஷன் தான் போடணும் போல இருக்குது. ஏன்னா நாங்கள் ஏதோ ஃபன் பண்ணின்னுக்குறோம். உங்கள் பர்த்டே அப்டேட் அப்போ நாங்கள் வந்தோமா இல்லை, குட் பேட் அப்ளி அக்லின்னு வந்துச்சு. அப்போ அந்த டைமில் நாங்கள் அது தமாஷ் பண்ணியிருந்தோமா இல்லை, நீங்களாக தான்டா வாண்டடாக வரீங்க, சரிங்களா? நாங்களும் அஜித் படம்லாம் பார்ப்போம். நீங்கள் மங்காத்த ரீலீஸ் வரலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணதை விட நாங்கள் ஃபீல் பண்ணதாண்டா அதிகம், சரிங்களா? எல்லாருமே யூனிட்டாக தாங்க. பக்கத்துக்கார ஸ்டேட்டுக்காரன் நம்மளை கோல்ட் சாம்பார்ன்றான் அதுன்றான் அந்த கோல்டிஸ் பசங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், யூனிட்டாக தான் இருங்க, சரிங்களா? அந்த மகேஷ் பாபு அடிச்சு மகேஷ் பாபு யாராவது நம்ம த நம்ம ஆளுங்க திட்டினாங்கன்னா பவன் கல்யாண் ஃபேன்ஸ் வரான், பவன் கல்யாண் ஃபேன்ஸ் யாராவது திட்டினாங்கன்னா பாலையா ஃபேன்ஸ் வரானுங்க. நம்ம ஃபேன்ஸுக்கு நம்மள யாராவது அடிச்சாங்கன்னா அவனுங்க கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறீங்க. ஏன்? எல்லாருமே யூனிட்டடாக இருங்க, சரிங்களா? படமாக படமாக பாருங்கள். அடுத்தவங்கள திட்டுறதோ அசிங்கப்படுத்துறதோ தப்பு, வேணாம்.
ஓகே, விஜயோட அரசியல் வருகை நீங்கள் எப்படி?
அரசியல் அரசியல் வந்து வரலாம். எனக்கு பாலிடிக்ஸ் அவ்வளோ தெரியாது. ஏன்னா அது பாலிடிக்ஸ் வந்து என்ட்ராகிறதுக்கு நிறைய இதெல்லாம் இருக்குது. வர்றது நல்ல விஷயம் பண்ணுறாரு எல்லாம். அது இப்போதுலேருந்து இல்லை, எல்லாம் அந்த டூ கே கிட்ஸ்க்குலாம் தெரியும். ஏதோ படத்துக்காக அடுத்த படத்துக்காக போகிற, டேய் படமே இப்போ நடிக்க போகிறது இல்லைன்னு அப்டேட் பண்ணிட்டாங்கடா, இன்னுமாடா ஏன்டா கதறிட்டு இருக்கீங்க? அவர் வந்து எல்லாமே குவைட் பண்ணிட்டு இப்போ அப்போ இல்லை, அவர் அந்த அந்த நைன்டிஸ் டைம்லேருந்தே ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டு இந்த சிலிண்டர் கொடுக்கறது, சா அரிசி மூட்டை கொடுக்குறதுலாம் பண்ணின்னு தான் இருக்கிறாங்க. அது இந்த மீடியாலாம் அப்போல்லாம் இல்லை, வெறும் நியூஸ் பேப்பரில் சும்மா சைடில் வரும் விஜய். அப்போது டாப் ஹீரோலாம் இல்லையே, விஜய் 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 கொடுத்தாரு, இந்த சிஎம் கூட இருந்து ஃபோட்டோ எடுத்த மாதிரிலாம் ஃபோட்டோஸ் இருக்கும். அப்போதுலேருந்தே பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் யாருக்குமே கண்ணு தெரியாது. இப்போ யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டா வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு மட்டும் தான் பண்ணுவாங்க. இப்போ ஏதாவது இஷ்யூஸ் வந்துன்னா இதுவும் அரசியலுக்காக தான் பண்ணுறாங்க. அதாவது ஒரு மனுஷனை அவன் நிம்மதியாக விட மாட்டானுங்க. அந்த மனுஷன் இவ்வளோ கோடி வாங்கினா பரவாயில்ல, நிம்மதியாக ரோட்டில் போக முடியுமா? முடியாது. ஏன்னா அவ்வளோ இதாக அவருக்கு எவ்வளோ இது ஃபீல் பண்ணியிருப்பார். நம்மள மாதிரி சராசரி மனுஷனாக இருக்க முடியாது சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்கல்ல. ஃபேன்ஸாலும் சரி ஏட்டர்ஸாலும் சரி, கொஞ்சம் அவங்க நிம்மதியாக விடுங்க, அவ்வளோ.
இப்போ கூட கள்ளச்சாராயம் குடிச்சவங்கள போய்
அதை பார்த்தும் கூட சில பேர் அதை பாலிடிக்ஸ்க்காக எதுக்குன்னா, இப்போது அவர் போகலன்னா தான் பிரச்சனையே. இப்போ அவர் போகல, நாளைக்கு விஜய்லாம் ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்ணுறான்னா போடுவான் தெரியுமா, போட்டுருவான். விஜய் ஃபேன்ஸு இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஏன் எது பண்ணாலுமே குறை சொல்கிறதுக்கு சில பேர் இருக்க தான் செய்கிறானுங்க. இப்போது நான் ஒன்று சொல்கிறேனே, இப்போ கலாச்சார இஷ்யூஸ்க்காக தான் விஜய் வந்து பண்ணுறாரு. இதுவே வரலன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒன்று போட்டுருவாங்க. ஒரு மேடம் ஒன்று பேசின்னு இருக்குல்ல, டொன் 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 அந்த லைன் போட வச்ச அந்த மேடம் இருக்குல்ல, அந்த மேடம் இப்போ பேசினுக்கே ஏன் அந்த இஷ்யூஸ்க்கு ஏன் பேசலை? நான் கேட்குறேன். இது மாதிரிலாம் ஆயிருக்கு, ஏன் அந்த மேடம் போய் அங்கே ஏன் பேசலை? இதை மாதிரி கொடுத்துருக்காங்க, ஏன் அந்த இப்போ லீடிங்கில் இருக்காங்களா அவங்ககிட்ட அவங்ககிட்ட ஏன் பேசுகிறாங்க? ஏன்னா எங்கே பேசணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க, அந்த வயிற்றுச்சல்லாம் பேசுகிறாங்க. அதனால் எதுவும் கண்டுக்காதீங்க, எல்லாமே ஜாலியாக வைப் பண்ணிட்டுருங்க. எனக்கு தெரிஞ்சு தளபதி செவன்ட்டி தான் லாஸ்ட் ஃபிலிமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ்டி நைன் தான் சொல்கிறாங்க, செவன்ட்டி தான் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நேற்று பார்த்து இந்த லாஸ்ட்டு செவன்ட்டியில் தான் நிற்கிது. செவன்ட்டி நின்றுக்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணுறாரு. ஸோ லியோ டூன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் டேரக்டரு அட்லி பண்ணால் நல்லாயிருக்கும்.
அட்லி.
அட்லி பண்ணாருன்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும் பல்ஸு. அப்படி இல்லையா அந்த கில்லி பண்ணாங்கல்ல தரணி, ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க, இப்போ உள்ள அப்டேட்டான ஸ்கிரிப்ட் உள்ள எழுதுறவங்க கிட்ட கொடுத்தா ஸ்க்ரீன் ப்ளே நல்லா பண்ணுவாங்க. அப்புறம் அந்த மகாராஜாக்கு பண்ணார், அவர் கூட நல்லா பண்ணுறாரு. ஏன்னா அந்த ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ அவரும் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஸ்க்ரீன் ப்ளே நல்லா கொடுக்குறவங்க, நல்லா கண்டென்ட் ஓரியன்டாக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்மளும் ஒரு தௌசண்ட் க்ரோர் அடிக்கலாம்.
சரி, ஓகே. இப்போ வந்து சீமானோட சீமான் சொல்லியிருக்கிறாரு, தம்பி என் கூட வந்து சேர்ந்தா நான் ஏற்றுப்பேன், தம்பிக்கு என்னுடைய சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
எப்படி பார்க்குறீங்க?
அது வர்றது வந்து தளபதி கையில் தான் இருக்குது. ஸோ அவர் டிசிஷன்லேயே விட்டுடலாம். ஏன்னா வந்து அவர் யோசிக்கணும். இப்போதைக்கு அவரோட வேலை என்னென்னா வேலையை மொத்தமாக முடிச்சுட்டு இறங்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் இதுவரையும் பேசலை, அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஆக்டராக தான் இருக்கோம், நம்ம பொலிட்டிஷனாக ஃபுல் பொலிட்டிஷனாக இறங்குனால இன்னும் வெளி வேஷ்டி சட்டை போடலை, அதனால ஒயிட் ஷர்ட்டோடய போயின்னுங்கிறார். முடியட்டும், முடிஞ்ச அப்புறமா நான் ரெடி தான், வரவா வந்துடுவேன்.
சரி, ஓகே. இப்போ என்ன நான் என்ன கேட்குறேன், இப்போ பொலிட்டிஷியன் ஆகிட்டாருன்னா வேஷ்டி சட்டை தான் போடுவாரா இல்லை பேண்ட் சட்டை போடுவாரா?
<laughs> அது பேஸ் தான் தளபதி. ஏன்னா தளபதி வந்து ஆல்ரெடி ஆடம்பரமாக கோட் சூட்லாம் போட்டுற வர மனுஷன் இல்லையா, உங்களுக்கே தெரியும். செருப்புலாம் போட்டிருப்பாரு, சரிங்களா? ஏதோ மாஸ்டர் ஆடியன்ஸில் அவங்க காஸ்டியூம் டிசைனர் சொன்னால தான் கோட் சூட் போட்டிருக்காரு. மற்றபடி செருப்பு போட்டிருப்பாரு, நார்மலாக ஷர்ட் போட்டிருப்பாரு. ஸோ எதிர்பார்க்கறது வந்து நார்மலாக தான் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு. ஆடியன்ஸ் வாரிசு ஆடியன்ஸுக்கு எப்படி வந்தார் தெரியுமா? வெறும் கிரே கலர் சட்டை போட்டு தலை கூட வாரினது கூட அவ்வளோ கேஷுவலாக வந்துட்டார். ஸோ அவர் இன்ட்ரெஸ்ட் தான்,
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கு போகுது?
வெடியாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே எதிர்பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். ஏன்னா சின்ன சின்ன பொடிசு பொடிசுங்கெல்லாம் இறங்குதுங்க. நான் எந்த பொடிசை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அவரை பார்த்துக்கிட்டு இன்னொன்று டூப்ளிகேட் ஒன்று வருது, தளபதி பேரை வச்சுக்கிட்டு இன்னொரு டூப்ளிகேட் வருது. அவர் மாதிரி சைக்கிள் ஓட்டுறதும், அவரை மாதிரி இது பண்ணுறதும், அவர் மாதிரி மூணு ரிலீஜனை கும்பிட சொல்லிட்டு காமெடி பண்ணுறதும், பக்கத்தில் இருக்க யோகி பாபு சிரிக்கிறதும், என்னென்ன தமாஸ் பண்ணணுமோ பண்ணிட்டோம். ஒரிஜினல் ஒரிஜினல் தான், சரிங்களா? காப்பி காப்பி தான், அவ்வளோதான்.